அனைவருக்கும் இனிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த வருஷம் இந்த மாதிரி கோல்டன் கலர்ல ஒரு calendar கொண்டு வந்திருக்கிறோம். இன்னைக்கு விற்கிற தங்க விலைக்கு நம்மளால இந்த அளவுக்கு ஒரு calendar வாங்கி வைக்க முடியாது. அதனால பாருங்க, தங்க மாதிரி ஜொலிக்கிற மாதிரியே ஒரு calendar ஒன்று நாங்கள் இந்த வருஷம் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களோட இஷ்ட தெய்வங்கள் போட்டிருக்கோம். இதில் உங்களுக்கு எந்த தெய்வம் வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா பதினெட்டு இன்ச்சுக்கு ஆறு இன்ச் இருக்கு. கிட்டத்தட்ட ஒன்றரைக்கு அரை அடி, நல்ல பெரிய சைஸில் இருக்குது. ஸோ இது வந்து உங்களுக்கு நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இது நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். இது டெய்லியும் உங்கள் ஆஃபீஸ்லேயோ வீட்லேயோ வச்சு டெய்லியும் சாமியை பார்த்து ஒரு பேஜ் நம்ம எடுக்கும்போது உங்களோட வாழ்வு அமோகமாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ விநாயகர், முருகர், திருப்பதி பெருமாள், லக்ஷ்மியோட இருக்காங்க. இதில் முருகர் நின்ற கோலத்தில் எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி calendar உங்களுக்கு ஆஃபீஸ்க்கு வீட்டுக்கு வைக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும், அழகாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே இருக்க எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இதோட விலை வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். பதினெட்டு இன்ச்சுக்கு ஆறு இன்ச்சு, கிட்டத்தட்ட ஒன்றரை அடிக்கு அரை அடி. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.